வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். அஞ்சலிக்கு நல்லபடியாக வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி, நான் அஞ்சலியை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்களே, நாங்களும் வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. அஞ்சலி வீட்டில் இருக்கிற எல்லாரும், இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன் அஞ்சலியை அப்படின்னு சொல்லும்போது, அம்மா உங்களை எல்லாரையும் விட்டு பிரியறேன்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த நாளுக்காக தான் இத்தனை நாள் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன். நீ தேவையில்லாமல் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சிக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, அஞ்சலி இனிமேட்டு என்னோட பொண்ணு போல் நான் தங்கமாக வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை உங்களை நம்பாட்டா நாங்கள் வேறு யாரை நம்புவோம், அஞ்சலிக்கு எதுவும் தெரியாது, உங்களை மாதிரி இந்த வயசில் வந்து பொறுப்பெல்லாம் வந்து நடந்துக்கலாம் தெரியாது, பார்த்துக்கம்மா, மாப்பிள்ளையோட மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீ எதுவும் நடந்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. லட்சுமி அம்மா சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே இங்கே காரில் வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. ஃபீல் பண்ணாதம்மா, நான் தான் பக்கத்தில் இருக்கேன்ல, நம்ம ரெண்டு பேருக்கு என்ன பழக்கமாக இல்லை, பேசி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கலாம், வீட்டுக்கு வா, உன்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி கை மேலே மகேஷ் வந்து கை வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து மகேஷ் தோளில் வந்து சாஞ்சிக்கிறாங்க. எனக்கு இத்தனை நாளாக வந்து நான் கூட்டு குடும்பத்தில் இருந்திருப்பேன், நான் எப்போதும் கலகலப்பாக பேசிக்கிட்டே இருப்பேன், யாரையாவது ஒருத்தர் வம்பிழுத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ யாருமே இல்லாமல் அவங்கள விட்டுட்டு வரப்போகிறேன்னு நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன அஞ்சலி இப்போ என்ன பார்க்கணுன்னா நமக்கு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வேணாலும் அந்த வீட்டுக்கு வந்து போகலாம், அதுக்கப்புறம் அவங்கள வந்து கொஞ்ச நாள் கழித்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீடு பார்த்தா செம பிரம்மாண்டமாக இருக்குது. வீட்டு வாசலில் காரு நிற்கிது. ஏங்க இங்கே காரெல்லாம் நிற்கிதே, அதெல்லாம் யாரோட காரு? இல்லைம்மா, பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து காரை வந்து நிப்பாட்டிட்டு போயிருக்காங்க, நீ வேற, எல்லாம் நம்ம கார் தான். ஐயோ கார் எண்ணி பார்த்தாலே வந்து ஒரு 20 காருக்கு மேலே இருக்கும் போலயே, இன்னும் நிறையா கார் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இதை விட அதிகமாக கார்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எந்த கார் வேணால் நான் எடுத்து ஓட்டிக்கலாமா, அதுக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நான் ஓட்டுவேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க உண்மையிலேயே வந்து இந்த வீட்டில் வேறு யாருமே இல்லையா? இல்லையே, என்னை தவிர ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாரு கூடயும் தான் நான் நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ அதை விட ஒரு ஸ்பெஷலான ஒருத்தவங்க எனக்காக இந்த வீட்டில் வந்து இருக்க போகிறாங்கன்னு நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ், நீ இங்கேயே நில்லு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆர்த்தியை வந்து எடுக்கிறதுக்காக வந்து அவங்களே வந்து மகேஷ் வந்து கிச்சனுக்கு போய்ட்டு ரெடி பண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து நம்ம அஞ்சலிக்கு வந்து எடுத்து வைக்கிறாங்க. என்னங்க நீங்கள் எல்லாமே செய்கிறீங்க, இந்த வீட்டை பொறுத்தளவு இனிமேட்டு எனக்கு எதுவாக இருந்தாலும் நீ தான் என்ன பார்த்துக்கணும். உனக்கு ஏதாவது தேவைன்னா நான் உன்னை பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள அன்பு நாளடைவில் பெருகிக்கிட்டே போகும். இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து நான் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்குறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஒரு வாட்டிக்கு மேலே வந்து திருப்பியும் வந்து அக்கறையாக வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லை. கேட்பாங்க, இருப்பினும் கடமைக்காக தான் இருக்கும். அவங்க மேலே நான் எந்த தப்பும் சொல்லலை, அது செய்கிறதே பெரிய விஷயம். ஆனால் நீ எனக்காக இனிமேட்டு வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருப்பல, அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அஞ்சலி. வா வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அஞ்சலி கைப்பிடிச்சி அப்படியே வலது காலை வச்சு ரெண்டு பேரும் வந்து மாதம் வந்து வராங்க. வரப்போ வந்து ஏதோ ஒரு மூமெண்ட் வந்து இந்த விஷயத்தை வந்து என்றைக்குமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கல் மாதிரி இருக்குது, அந்த கல்லில் வந்து கால் வைப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கால் ரேகையிலேருந்து எல்லாத்தையும் அதில் பதிய வச்சுட்டு அப்படியே போகிறாங்க. என்னங்க சூப்பரான மூமெண்ட்டில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்களா இல்லை யோசிச்சு யோசிச்சு இதெல்லாம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி அஞ்சலி கேட்கும்போது, இத்தனை நாளாக தனியாக இருந்துட்டோமா, நம்ம கல்யாணம் பண்ணி மொதல் வாட்டி கால் எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கிறம்போது இந்த மூமெண்ட்டை நான் வந்து மிஸ் பண்ண தயாராக இல்லை, தனியாக இருக்கிறவனுக்கு மட்டும்தாம்மா இது எல்லாமே வந்து புரியுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மகேஷா. அந்த இடத்துல அப்பா அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, வந்திருந்தா அவங்க நம்மளை பத்திரமா பார்த்துப்பாங்களா? நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறத சொல்கிறதுக்கு கூட இந்த வீட்டில் வந்து யாரும் இல்லையே. முதல்ல இந்த வீட்டில் வந்து நீ சகஜமாக வந்து பழகு, எல்லாமே வந்து உன்னோடதுன்னு ஃபீல் பண்ண ஆரம்பி. அதுக்கப்புறமேட்டு அவங்கள கூப்பிடும்போது நம்ம ரெண்டு பேரும் வந்து welcome பண்ணலாம். என்கிட்ட வந்து கேட்டு கேட்டு இது என்ன என்ன ஏதுன்னு நீ கேட்டேன்னு வச்சுக்கேன், இந்த ரூம் எடுத்துக்கலாமான்னு அது சங்கடமாக இருக்கும். நீயே இது உன் வீடுன்னு ஃபீல் பண்ணி எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க, என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கொடு, அப்போ தான் அவங்களும் வந்து கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. சூப்பருங்க, இந்தளவு நீங்கள் யோசிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி, ஒரே ஒரு விஷயம், அதை மட்டும் எனக்காக என்றைக்குமே வந்து நீ விட்டு கொடுத்து போகணும். என் மேலே கோவப்படு, திட்டு, ஏன் என்னை அடிக்க கூட செய், உனக்கு உரிமை இருக்குது. என்னங்க எப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஆனால் ஒரே ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், நீ பேசாமல் கூட இருக்கக்கூடாது. சண்டை போட்டாலும் சரி, சண்டை போடாமல் இருந்தாலும் சரி, திட்டுறதுக்காவது நீ பேசிடணும். நீ பேசாமல் இருந்தால் என்னால் தாங்க முடியாது. ஏன்னா யாராவது என் கூட வந்து பேசுவாங்களா பேசுவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நானும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். ஆனால் எனக்காக நீ இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அவங்களோட தனிமையான வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் இவ்வளோ சாதித்தேன், அந்த சாதனை எல்லாத்தையும் வந்து பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் பார்த்தியா எல்லாரும் வந்து உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இனிமேட்டு எனக்கும் அந்த இடம் கிடைக்க போகுதுன்னு நினச்சா சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது வெற்றியை காட்டுறாங்க. வெற்றியோட அண்ணி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் வந்து இவன் ஏன் இவ்வளோ சங்கடமாக இருக்கான், இவன் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் என் புருஷனுக்கு எல்லாமே வந்து கௌரவம்லேருந்து எல்லாம் கிடைக்க போகுது. தேங்காய் உடைக்கணும்னா கூட வெற்றி உனக்கு தான் நல்லா தேங்காய் வந்து உடைக்க தெரியும் அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் வந்து என் வீட்டுக்காரரை வந்து மட்டம் தட்டி பேசுவீங்களே, இந்த குடும்பத்துலேருந்து வெற்றியை நான் பிரித்து காட்டுறேன், அதுக்கு எனக்கு கிடைச்ச முக்கியமான விஷயந்தான் துளசி. துளசிக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலே அத்தையே வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ஈஸ்வரமூர்த்தியை சொல்லவே வேணாம். ஏற்கனவே வந்து தீபா அந்த வீட்டுக்கு போனதே வந்து தாங்க முடியல. என்னதான் இப்போ அன்பு பாசமாக வந்து இருந்தாலும் கேசவன் மேலே கோவமாக இருக்காங்க. வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் மாமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெற்றியோட அண்ணி நம்ம மீனாட்சி அப்பன்னு பார்த்து கேஷுவலாக, என்ன தம்பி சோகமாக இருக்கீங்க? நீ எதுக்காக சோகமாக இருக்குன்னு தெரியும். நீ துளசி மேலே அன்பு பாசமாக இருந்தானா இருக்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, யாரோ ஒரு பாப்பா இருந்தாங்களே, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து எல்லாம் பேசியாச்சு, அது அவங்களோட பொண்ணு இல்லைப்பா, அவங்களுக்கு இது மாதிரி கல்யாணம் ஆக வேண்டியது இருந்துச்சுல்ல, அப்போ வந்து இது மாதிரி பிரச்சனை ஆச்சு, அதனால அவங்க பொண்ணை துளசி தான் பொண்ணான்னு வந்து நினச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கா, இதுதான்ப்பா நடந்திருக்கு, நீ சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அண்ணி வந்து பேசுகிறாங்க. உண்மையா உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்குறாங்க. நானே அந்த பொண்ணு மண்டபத்தில் இருக்கிறப்ப வந்து பேசி தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. தம்பி நீங்கள் அந்த பொண்ணை லவ் பண்ணுறீங்க தானே? ஆமாம், நீ என் மனசை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் சீக்கிரம் வந்து லவ்வை சொல்லுங்கள். அப்படியே வந்து தாமதம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறமேட்டுக்கு வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குற மாதிரி ஆகிடும். உங்கள் அப்பாவை பற்றி அம்மாவை பற்றி நல்லாவே தெரியும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படி வந்து நவுறாங்க மீனாட்சி அந்த இடத்துல. நீ எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணுறதுக்கு நீ ஏன் வந்து யோசித்தாலும் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம். அப்போ தான் வந்து ஈஸ்வரமூர்த்தி இடத்துக்கு என் புருஷன் கதிர் வந்து வர முடியும்னு யோசிக்கிறாங்க அவங்க அண்ணி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.